Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் 13வது Tamil டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்றைய உங்களுக்கான கேள்விக்கான ஆன்சர் பார்த்தரலாம். மனநூல் என அழைக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் சீவக சிந்தாமணி. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் 1886. தேம்பாவணியின் பாட்டுடைத் தலைவர்? ஆன்சர் சூசையப்பர். சைவ திருமுறைகளில் 10வது திருமுறை? ஆன்சர் திருமந்திரம். Tamil சுவாமிகள் நாடக தலைமையாசிரியர்? ஆன்சர் சங்கரதாஸ் சுவாமிகள். இன்னைக்கு டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்த்தரலாம். கவிமணி தேசிக விநாயகனார் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் எது? ஆன்சர் திருநெல்வேலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? Answer T K. Chidambaranar. Next question, சுடரழியான் என்ற சொல்லின் பொருள்? ஆன்சர் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். நெக்ஸ்ட் கொஸ்டின், வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். ஆன்சர் மருந்து. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது? ஆன்சர் இரட்டை கிளவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறானதை தேர்ந்தெடு. ஜமால் முகமது கல்லூரி திருச்சி, இது சரி. ஃபரூக் கல்லூரி சென்னை, இது தவறு, திருச்சி தான் வரும். சீனா இந்திய போர் 3 ஆண்டு 1962, இது சரி. கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத், இதுவும் சரி. தவறான விடை ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவண்ணன் எழுதிய நூல்களில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் மகளுக்கு சொன்ன கதை. வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, இது மூன்றும் பாவண்ணன் எழுதிய நூல்கள். மகளுக்கு சொன்ன கதை சே பிருந்தாவுடைய நூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் யார்? ஆன்சர் திரிகூட ராசப்ப கவிராயர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள். ஆன்சர் தியானம் செய் என்பது பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள். ஆன்சர் சமுதாய வழிகாட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது? ஆன்சர் சினையாகு பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மகளுக்கு சொன்ன கதை என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சே பிருந்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீர் உலையுள் என்ற பாடலின் ஆசிரியர்? ஆன்சர் முன்றுறை அரையனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கழலுதல் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் உதிர்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் அகநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறானதை தேர்ந்தெடு. பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். இது சரி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதி இவர் பாடியதாகும். இதுவும் சரி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் திருமாலை போற்றி பாடியவர்கள் 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு. இதுவும் சரி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இது தவறு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி ஆவார். தவறான விடை ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுகளையும் கூறும் நூல் எது? ஆன்சர் இயேசு காவியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சே பிருந்தா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று கூறியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாய்மரக் கப்பல் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவண்ணன். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? Answer Kundrakudi Adigalar. Next question, உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர்? ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஞானத் Tamil புரிந்த நான் என்றவர்? Answer Bhoothathalvar. Next question, December சூடினால் டேஸ் இதில் பயின்று வந்துள்ளது. ஆன்சர் காலவாகு பெயர். வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானை யாத்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் உவமையணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சர் பாளையங்கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்பொருநை புனல் நாடு என்று கூறியவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். நெக்ஸ்ட் கொஸ்டின், முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வழங்கப்பட்ட பெயரான வேணுவனம் குறிப்பது? ஆன்சர் மூங்கில்காடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது? ஆன்சர் திருநெல்வேலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருளாகு பெயரின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் முதலாகு பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்திசையா என குறிப்பிடும் நூல்? ஆன்சர் நன்னூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாகதம் எனப்படுவது? ஆன்சர் வித்தாரகவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிரூன்றல் காஞ்சி எயில் காத்தல் நொச்சி இதில் நொச்சி என்பது? ஆன்சர் மதில் காத்தல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil விடு தூதின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அறியப்படவில்லை. உங்களுக்கான கேள்வி, கண்ணதாசன் இயற்பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? மூன்றாவது கேள்வி, காயிதே மில்லத் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஆண்டுகள்? நான்காவது கேள்வி, குற்றால குறவஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? ஐந்தாவது கேள்வி, மீசைக்கார பூனை என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு 7th old and new புக்கில் வந்து டெஸ்ட் இருக்கும், படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.